முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அறம் வேலி கொண்ட அண்ணலே ஆறுமுகன் என் அவதார வள்ளலே வரம் தந்த உலகோரை மீட்க வள்ளலாய் வாழுகின்ற ஆறுமுக அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. வரமாக உன்னுள் யானிருந்து வையகத்தை வழிநடத்தி வர வருகவே அரங்கன் உன் தர்மத்தை வழி மொழிந்து உலகோர் உன் வழி தர்ம வழி உதவி நின்று வந்தால் போதும் தான் உன் வழி உலகோர் எல்லாம் தர்மவான்களாக ஆகவே ஆற்றல் பெருகி இனிதே அகிலத்தை மாற்றும் சக்திகளாவர். வகைப்பட உலகமெங்கும் வள்ளல் உன் தர்ம சாலைகள் மிகைப்பட பெருகி மேலான தர்ம வளர்ச்சி காண காணவே கலியுகத்தை மீட்கும் கருணை மிக்க ஞான படைகள் ஞானவான் உன் வழி உலகமெல்லாம் நிரம்பி ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சியாக ஞானியர்கள் வெளிப்படும் வண்ணம் இனிதே. நம்பகமுற ஞான பண்டிதன் என் தலைமையில் இனிமைப்பட இந்த பேருலகம் நல்லாட்சி காணும். எங்கும் ஞானவான்கள் நிரம்ப அற்புதங்கள் நடந்தேறும். விளம்பிய ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.